Kumar P M சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இரவு சந்திர கிரகணம் ஒம்பது ஐம்பத்தாறுக்கு துவங்கி மார்னிங் ஒன்று இருபத்தாறு வரை இருக்கும். சந்திர கிரகணம் முடிந்ததும் நாம் செய்ய வேண்டியவை: புனித நீராடுதல். கிரகணம் முடிந்தவுடன் நீராடி புனித தன்மையை மீட்டெடுக்க வேண்டும். இடங்களை சுத்தம் செய்தல். வீட்டை சுத்தப்படுத்துவதுடன் புனிதமான நீரை பயன்படுத்தி இடங்களை சுத்தம் செய்யலாம். தானம் செய்தல். வெண்மையான தானியங்கள், பால், சர்க்கரை, வெள்ளை துணிகள் மற்றும் தேங்காய் போன்ற வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது நல்ல பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. சுகாதார உணவு உட்கொள்ளுதல். கிரகணம் முடிந்தவுடன் புத்துணர்ச்சியும் நல்ல ஆற்றலும் தரும் புதிய உணவை உட்கொள்வது நல்லது. மனதை அமைதிப்படுத்துதல். கிரகணத்தின் போது இருந்த எதிர்மறை ஆற்றல்களை போக்குவதற்கு மனதை அமைதியாக வைத்திருக்க தியானம் செய்தால் நல்லது. கிரகணம் முடிந்ததும் குளித்துவிட வேண்டியது அவசியமாகும். கிரகண நேரத்தில் வீட்டில் உள்ள ஜன்னல் மற்றும் கதவுகளை மூடி வைக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. இந்த நேரத்தில் உணவுகள் உண்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் முடிந்ததும் குளித்துவிட்டு உணவு உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடவும், கமெண்ட் பண்ணவும், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணவும். Thank you.